எல்லாம் அதிகமா தொழுவாங்களோ அதை வந்து சிலாகித்து பாராட்டி சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருவருப்பா இருக்கு, கேட்கவே அருவருப்பா இருக்கு. நிறுத்து, என்ன பேசுற? ஆயிஷா நாயகி அறிமுகப்படுத்துறாங்க, இன்னாருடைய மக இன்னார்னு சொல்லுவியா? ஒரே தொழுகை தான், ஓ தொழுகையில மூழ்கி கிடக்கிறாள் தான் அப்படின்னு அறிமுகப்படுத்தணும்னே நிறுத்துன்றாங்க, பேச விட மாட்டேங்கிறாங்க, நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு அலைக்கும் பிமா துத்தீகூன், உங்களுக்கு எது இயலுமோ அதை செய்யுங்கள். மார்க்கம் என்ற பெயர்ல, வணக்கம் என்ற பெயர்ல எதற்கு உங்களுக்கு சக்தி இருக்கிறதோ அதை நீங்கள் செய்ய வேண்டும். வல்லாஹி லா யமல்லுல்லாஹு ஹத்தா தமல்லு, நீங்கள் சலிப்படையாத வரைக்கும் அல்லாஹ்வுக்கு சலிப்பு வராது. நீங்க இருபத்தி நாலு மணி வணங்கணும், அல்லாஹ்வுக்கு சலிப்பாகி போயிருமா? உனக்கு தான் சலிப்பு வரும். உன் நிலையை அனுசரிச்சு நீ அல்லாஹ் வணங்கணும். அல்லாஹ்வுடைய நிலையிலிருந்து நீ பார்க்க கூடாது. அல்லாஹ்வுக்கு வந்து இல்ல உன்னை பார்த்துட்டே இருந்துச்சுன்னா பார்த்துட்டே இருப்பான். அவனுக்கு என்ன இருக்கு? அவனுக்கு சலிப்பா கொஞ்சம் சோர்வா அசதியா? அவன் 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 நிலையிலிருந்து பார்க்காத, உன் நிலையில பாரு. உனக்கு சலிப்பு வரும், உனக்கு சோறு வரும். ரெண்டு நாளைக்கு பத்து நாளைக்கு இப்படி செய்வ, பதினோரு நாள் மொத்தமா எல்லாத்தையும் விட்டு போயிருவ. இல்ல நடக்குமா? அல்ல வேற கடமைகளை நீ தவறிடுவ, ஒன்னும் இதை விட்டு ஓடி போயிருவ, இல்லைன்னா அல்லாஹ் சுமத்தின வேற வேற கடமைகள்ல இருந்து கொலை செஞ்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தார்கள். இந்த செய்தியை புகாரில நாற்பத்தி மூணாவது Hadhees இல் பார்க்கிறோம். அப்ப இந்த சூபிசம் என்ற பெயரில நாங்கள் அல்லாஹ்வுக்காக எங்களை அர்ப்பணித்திருக்கிறோம்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமா, அதாவது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு கடமைகள் இருக்கு அதெல்லாம் மறந்து விட்டு இப்ப பார்த்தாலும் பள்ளிவாசல், எப்ப பார்த்தாலும் இந்த பள்ளி தஸ்பீக் மணி, எப்ப பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய பாதை, எப்ப பார்த்தாலும் தப்லீக், எப்ப பார்த்தாலும் சில்லா. எங்க அவரு சில்லாவுல போயிட்டார், வீட்டுல போய்க்காரு, எங்க அவரு சில்லாவுல இருக்காரு, எப்ப கேட்டாலும் சில்லா, எப்ப கேட்டாலும் ரவுண்ட்ஸ். அப்ப வேற வேலையில் வேற வேலையில் இருக்கு இல்லையா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? இது எப்ப பார்த்தாலும் சில்லா, எப்ப பார்த்தாலும் தஸ்பீஹ், இதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் தஸ்பீஹ் உருட்டிட்டு இருக்க கூடாது. தஸ்பீஹ் உருட்டும் போது தஸ்பீஹ் உருட்டணும், என்ன போது என்ன வேற வேலைகள் இருக்குல்லப்பா உனக்கு, அந்த நேரத்தில் செய்ய வேண்டியதானே அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு தடவை சொன்னார்கள், புகாரில இருபதாவது Hadhees இல் நீங்க பார்க்கலாம். இதா அமரகும் அமரகும் இலல் அமாலி பிமா யுத்தீகுன், மக்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆணையிடக்கூடிய நேரத்தில் என்ன செய்வார்கள் என்றால் அவர்களுக்கு இயலுமானதை தான் ஆணையிடுவார்கள். பயங்கரமானது சொல்லி நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஏழு நான்கு இருபத்தி எட்டு இருநூத்தி எண்பது நாள் வர வேண்டும் சொல்ல மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு ஏவுனார்களே ஆனால் அவங்களுக்கு எது சாதாரணமா முடியுமோ, மக்களுக்கு எது சாத்தியமாகுமோ, அவங்க பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் கவனித்துக் கொண்டு அவங்களுடைய மற்ற கடமை எல்லாம் செய்து கொண்டு அதுக்கெல்லாம் குந்தகம் இல்லாத வகையில எது செய்ய இயலுமோ அதைத்தான் ஆணையிடுவார்களே தவிர பயங்கரமான ஒன்னை சொல்லி இதுக்கே அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி எல்லாத்துலயும் ஓட்ட வைக்கிற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவ மாட்டார்கள். அப்ப வந்து சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, இன்னா லஸ்னா கஹைஅத்திக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க நாங்க என்ன உங்களை போலவா, நீங்க கொஞ்சம் கொஞ்சம் அமல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது போதும். ஏன்னு கேட்டா உங்களுக்கு அட்வான்ஸ் எல்லாம் மன்னிச்சு விட்டான். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, உங்க மாதிரி நாங்க கம்மியான அமல் செய்ய முடியாது. ஏன்னா உங்களுக்கு எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சு விட்டான், மன்னிச்சுன்னு அட்வான்ஸ் சொல்லிவிட்டான். நீங்க செஞ்ச அமல் பூரா உங்களுக்கு நன்மையில வர வைக்கப்பட்டுரும், பாவம்னு ஒண்ணு இல்லாம போயிடுது. செஞ்சா கூட எல்லாம் மன்னிச்சிடுறாங்கிறான். எங்க கதி அப்படியா? அப்ப நாங்க நிறைய சேர்த்து வச்சுக்கணும்ல, அதனால எங்களுக்கு அதிகமா சொல்லுங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயன்றதை கட்டளையிடுறாங்க. சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க? பத்தலைங்கிறாங்க. என்னங்க கொஞ்சம் கொஞ்சமா சொல்றீங்க, மகரிப்புக்கு பின்னாடி ரெண்டரை காத்தான் சொல்ல சொல்லுவாங்க, இருபது சொல்ல வேண்டியதானே? அப்படி உதாரணமா இந்த மாதிரி என்ன செய்யற, சுபுக்கு மணி ரெண்டு தானே, ஒரு பத்து வச்சுக்கிற வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி இதை கம்மி கம்மியா சொல்றீங்களே எல்லாமே. உங்களுக்கு போதும், எங்களுக்கு போதுமா? உங்களுக்கு பெரிய தரஜா இருக்கிறது, அதனால நீங்க ஒண்ணும் செய்யாட்ட கூட சொர்க்கத்தை எல்லாம் போட்டுருவான், எங்க கதி எப்படியா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. இதை இன்னல்லாஹ கத் கஃபர லக மா தகத்தம மின் தம்பிக மா தஅக்கர், உங்களுடைய முன்பாவம் பின்பாவம் எல்லாத்தையும் எல்லாம் மன்னிச்சுட்டான், உங்களுக்கு அது போதும், எங்களுக்கு பத்தாது, ரொம்ப சொல்லுங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கறாங்க, ரொம்ப சொல்லுங்க, ரொம்ப சொல்லுங்கன்னு கேட்டா என்ன செய்யணும்? இவர்கள் சொல்லக்கூடிய மார்க்கம் Islam த்துல இருந்திருந்தால், ஆஹா இவ்வளவு உயர்வான கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள், அற்புதமான கோரிக்கையாச்சே, இவ்வளவு ஆர்வம் காட்டுகிறீர்களே, சந்தோஷப்பட்டிருக்கணும்ல. சந்தோஷப்படல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்களா, ஃபயக்லிபு, கோவப்பட்டார்கள். எந்த அளவு கோவப்பட்டார்கள்னா ஹத்தா யுரஃபல் கலபு ஃபி வஜிஹி, முகத்துல கோபம் தெரிகிற அளவுக்கு. கோபம் உள்ளுக்குள்ள லேசான கோபம் இல்ல, அந்த கேள்வியை கேட்ட உடனே ரொம்ப சொல்லுங்கன்னு கேக்குறாங்கல்ல, அப்படியே முகம் அப்படியே மாறுது. அந்த முகத்துல தெரியுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு கோபிக்கிறாங்கன்னு. அந்த கோபத்தை பயங்கரமா வெளிப்படுத்தி விட்டு சொன்னார்கள், இன்ன அத்துகாக்கும் வ அலமக்கும் பில்லாஹி அன, அல்லாஹ்வை பற்றி நன்கு அறிந்தவன் நான், அவனை நன்கு பயப்படக்கூடியவன் நான், நன்கு பயப்படுறவனுக்கு இது போதும், நான் செய்யற போதும் போ, நல்லா பயந்துக்கிட்டு தான் இவ்வளவு செய்யறேன், நல்லா அறிஞ்சு வச்சுக்கிட்டு தான் செய்யறேன், இவ்வளவுதான் நான் என்ன சொல்றேன் அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாதுங்கிறாங்க. அப்ப அதிகமா செய்கிறேன் என்று ஆர்வப்படக்கூடியவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிக்கிறாங்க என்று சொன்னா, கோவப்படுறாங்க என்று சொன்னா, அப்ப இருக்கிறது தான் மார்க்கம். எவ்வளவு சொன்னாங்களோ அதான் அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிக்கிறேன்னு நீங்க வாட்டுக்கு எக்ஸ்ட்ரீமா போறதுக்கு மார்க்கத்துல அனுமதி கிடையாது. அதே மாதிரி நம்ம பார்க்கிறோம், அம்ர் இப்னு ஆஸ் அவர்களுடைய சம்பவம், சல்மான் பார்சி அவங்களுடைய இது எங்க இருக்கு, புகாரியில இருபதாவது Hadhees ல இருக்கிறப்ப சொன்னது. அம்ர் இப்னு ஆசுடைய சம்பவம் உங்களுக்கு தெரியும். அம்ர் இப்னு ஆஸ் யாரு? புது மாப்பிள்ளை, அப்பதான் கல்யாணம் பண்றாரு. கல்யாணம் பண்ணிட்ட பிறகு என்ன செய்யறாருன்னு கேட்டா, குடும்ப வாழ்க்கை நடத்த மாட்டேங்கிறாரு. ராத்திரி பூரா நோம்பு வச்சிருக்காரு, பகல் பூரா தொழுகிட்டே இருக்கிறாரு. மனைவின்னு ஒருத்தர் இருக்கிறாளே, அவளோட நம்ம சந்தோஷமா அதை பத்தி நினைச்சே பார்க்க மாட்டேங்கிறார். இப்படி இருந்தோம்னா ரசூலுல்லாஹ்ட்ட கம்ப்ளைண்ட் வருது, இந்த அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் இருக்காரு, அவர் மனைவியெல்லாம் ஒழுங்கா கவனிக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. புகார் தெரிவிச்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா அவர் தேடி போறாங்க.
கூப்பிட விட்டு கூட விசாரிச்சிருக்கலாம். ரசூலுல்லாஹ் நேரா அவர்கிட்ட போறாங்க. என்னப்பா உன்னை பத்தி இப்படிலாம் கம்ப்ளைண்ட் வருத, என்னமோ திருட்டு கம்ப்ளைண்ட் மாதிரி போறாங்க. தொழுகிறாருன்னு சொன்னாங்க, நல்லது நினைப்பான்னு சொல்லலாம்ல. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் தொழுகிறாரு, எப்ப பார்த்தாலும் நோன்பு வைக்கிறாருன்னு. அப்படியா, அது வந்து மாலை வாங்கிட்டு வா, உடனே போடுவோம். அப்படி அப்படிப்பட்ட காரியம் தானே. இந்த சூபியாக்கள் பார்வையில் எடுத்துக்கிட்டோம்னா, சூபி சமூகறாங்க அந்த போலிகள், இவங்களுடைய பார்வையில் எடுத்துக்கிட்டா எப்ப பார்த்தாலும் நோன்பு, எப்ப பார்த்தாலும் தொழுகை என்பது பாராட்டுக்குரிய காரியம் தானே. பாராட்ட போகல, என்ன ஏதோ திருடி தாங்க தப்பு செஞ்சா கண்டிக்க போவோமே, அந்த மாதிரி என்ன செய்யறாங்க. அப்படியே சொன்னாலும் இந்த வர்றேன் இந்த மாதிரி ஸ்டைல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அந்த கேட்ட உடனே உடனே அவரை தேடி போறாங்க. போய் கேட்கறாங்க, அல முக்பர் அன்னக தக்கூமுல் லைல வ தசுமுன் நஹார், நீ என்ன ராத்திரி பூரா நின்று வணங்குறியாமே, பகலெல்லாம் நோன்பு வைக்கிறியாமே, அப்படி ஒரு மெசேஜ் வருது உண்மையா அப்படின்னு கேட்கறாங்க. அவங்க சொல்றாங்க, ஆமா இன்னி அப்பாடு தாளிக்கிறேன், அப்படித்தான் செய்யறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னக்க இதா ஃபஅல்த தாலிக, நீ இப்படி நடந்து கொண்டாயானால் ஹஜமத் ஐனுக்க, உன் கண்கள் சோர்வடையும், வனபகத் நஃப்சுக, உன்னுடைய உன்னுடைய உடல் ஆன்மா பலவீனம் அடையும், இன்னலி நஃப்சிக ஹக்கா, உனக்கு செய்யற கடமை என்று ஒரு சில கடமை உனக்கு இருக்கிறது, ஒலி அஹ்லிக ஹக்கா, உன் குடும்பத்துக்கு செய்யற கடமை இருக்கிறது. அதனால ஃபசும் அப்தீர், நோன்பு கொஞ்ச நாளைக்கு வை, கொஞ்ச நாளைக்கு நோன்பு வீடு, வகும் வனம், தொழுவும் தூங்கு, தொழவும் செய்ய தூங்கவும் செய்ய, நோன்பு வைக்கவும் செய்ய வையாம வைக்காம ஏறி. இதான்ப்பா மார்க்கம். நீ ஒரே நோன்பு ஒரே தொழுகன்னா வேற வழியெல்லாம் இல்லையா? உடம்பெல்லாம் பார்க்க வேணாமா, உடம்பு கவனிக்க வேணாமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பதற்காகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அவர்களை கண்டிக்கிறாங்க. புகாரியில ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணு, மூவாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது, ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இந்த Hadhees இல் இருக்கிறது. இதே மாதிரி ஏறக்குறைய இதே மாதிரியான சம்பவம் சல்மான் பார்சி அவர்களுடைய வரலாறு நடக்கிறது. சல்மான் பார்சி என்பவர் பாரசீக நாட்டு ஈரானை சேர்ந்தவர். பார்சினா ஈரான் தானே. ஈரான்ல இருந்து அகதியா வர்றார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னா, மக்காவுக்கு போன பிறகு ஹிஜ்ரத், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போன பிறகு ஒரு மக்காவாசியையும் ஒரு மதீனாவாசியையும் ஒரு வெளியூர் வாசியையும் ஒரு உள்ளூர் வாசியையும் ஜாயிண்ட் பண்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள். மக்காவிலிருந்து அகதியா வந்திருப்பார்கள், அவரை பிடிப்பாங்க. மதீனாவுல உள்ளவரை பிடிப்பாங்க. உங்க ஊருக்கு வந்துட்டாங்கல்லப்பா, நீ இவரை பிரதரை வச்சுக்க, நீ இவரை வச்சுக்க, நீ இவரை வச்சுக்க ஜாயிண்ட் பண்ணிடுவாங்க. ஜாயிண்ட் பண்ணவன அவர் என்ன செய்வார், மதீனாவை சேர்ந்தவர் சொத்துல பாதியை கொடுப்பாரு, வீட்டுல பாதியை கொடுப்பாரு, ஒரு போர்வை வச்சிருந்தா பாதி போர்வை கிழிச்சு அவருக்கு கொடுப்பாரு, ரெண்டு சட்டை இருந்தா அவருக்கு ஒரு சட்டையை கொடுத்துருவாரு, ரெண்டு ரெண்டு பேரிச்ச மரம் இருந்தா நீ ஒரு மரத்தை வச்சுக்க நான் ஒரு மரத்தை வச்சுக்கிறேன் பாரு, இப்படி எல்லாத்தையும் பாதி பாதியா நெஞ்சார் அவரு பிரிச்சு கொடுப்பாரு. இந்த மாதிரி சல்மான் பார்சிங்கிறவரு ஈரான்ல இருந்து வந்துட்டார் அகதியா. இவங்க மக்காவில இருந்து வந்திருந்தாங்க. சல்மான் பார்சி வந்து ஈரான்ல இருந்து அகதியா வந்த உடனே அவரை என்ன பண்றாங்க, அபுத்தர்தா என்பவரோட சேர்த்து விடுறாங்க. அபுத்தர்தாங்கிறவர் மதீனாக்காரர், சல்மான் பார்சிங்கிறவர் வெளியூர்காரர். அவங்க ரெண்டு ஜாயிண்ட் பண்ணி நீங்க ரெண்டு பேரும் சகோதரரா இருந்துக்கிறீங்க அப்படின்னு இவரு சகோதரன் சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு வியாபாரத்துக்கு போய் நைட் நைட் வருவார். ஒரு நாள் வர்றாரு, அபுத்தர்தா இல்லாத நேரம் வந்தா அபுதர்தாவுடைய மனைவி இருக்கிறாங்க. மனைவியை பார்த்தா எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா ஒரு வேலை வெட்டி அந்த சமையல் வேலையெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதிரி ஆடை அணிஞ்சிருப்பாங்களோ, ஒரு கறி பிடிச்சி போய் ஒரு மாதிரியா ஒரு பட்டடிச்சு போய் தலைக்கு என்ன செய்வாங்க, அது என்னமோ ஒரு வாழ்க்கையை வெறுத்த ஆளுக்கு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பஞ்சை பராரியுடைய கோலத்தில் அந்த அம்மா வந்து காட்சி தர்றாங்க. அவர் கேட்கிறாரு, ஏமா இப்படி இருக்கிற, கொஞ்சம் நல்லபடியா இருக்க வேண்டிய, எந்த மாதிரி இருக்கிற அப்படின்னு கேட்கிறாங்க அபுதர்தாவுடைய மனைவிட்ட, உம்மு தர்தாட்ட. அப்ப அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஆமா உங்க சகோதரர் ஒருத்தர் சேர்த்து விட்டுருக்காங்களே, அந்த ஆளுக்கு வந்து ஒரு உலகத்துல ஒரு தேவையும் இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் பொண்டாட்டின்னு ஒண்ணு இருக்குன்னு நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாருங்கிறாங்க. நான் எதுக்கு அலங்காரம் பண்ணணும், நான் எதுக்கு நீட்டா இருக்கணும், நான் நீட்டா இருக்கிறேன்னா என் கணவர் என்னை பார்த்து ரசிக்கணும், அப்பதான் நான் நீட்டா இருக்கலாம், அவருக்கு தான் அந்த உலகத்துல ஒரு தேவையும் இல்லையே, நான் என்னதுக்கு அப்படி ஸ்டைல் பண்ணிட்டு இருக்கணும்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. இவர் விளங்கிட்டாரு பாயிண்ட, என்ன நடப்புன்னு நினைச்சாரு, விளங்கிட்டாரு. சரி வரட்டும் பார்ப்போம். என்ன வர்றாரு அவரு. வந்தவொடனே என்ன செய்யறாருன்னு கேட்டா, பகல்ல வந்துடுறாரு. வந்தவொடனே பாயா சாப்பிட அப்படிங்கிறாரு. சாப்பிட வேணாம், நோம்புல வச்சுக்கிறேன். இதான் ஒரு செஞ்ச மிஸ்டேக். டெய்லி நோம்பு டெய்லி வணக்கம், பகல் பூரா நோம்பு ராத்திரி பூரா வணக்கம். அப்ப அபுதர்தா வர்றாரு, பகல் நேரம் சாப்பிடு, அசர் நேரமா இருக்கும், மகரிபா இருக்கலாம், ஏதோ ஒரு நேரம் சாப்பிடுங்கிறாரு. அதான் சாப்பிட நோம்பு, நோம்பா நான் இல்லை நான் சாப்பிட மாட்டேன், நீ சாப்பிட்டா நான் சாப்பிடுவேன். இழுத்து வச்சு நோம்பு முறிக்க வச்சு விடுறாரு. இழுத்து வச்சு என்ன செய்யறாரு, நோம்பு வச்சா நோம்பு விடு, என்னோட நீ சாப்பிட நினைப்ப, நீ சாப்பிடலன்னு நான் சாப்பிட மாட்டேன், சாப்பிட வச்சு விட்டாரு. நோம்பையும் எடுத்து விட்டாரா. அதுக்கப்புறம் ராத்திரி ஆகுது. ராத்திரி ஆனோட படுத்து தூங்குறாங்களா, இவர் படுத்த உடனே கொஞ்ச நேரத்தில் இவர் எந்திரிச்சிடுறாரு. யார் அபுதர்தா எந்திரிச்சு தக்பீர் கட்டி தொழுவ போறாரு, சுபு வரைக்கும் தொழுவுறதுக்காக வேண்டி. புடிச்சு சட்டையை பிடிச்சது படு பேசாம அப்படிங்கிறாரு, தொழுவ விட மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து என்னடா இந்த இடைஞ்சல் பண்றாருன்னு கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு இவர் தூங்கிருப்பாரு அப்படி நினைச்சு மாதிரி எந்திரிக்கிறாரு. மறுபடியும் எந்திரிச்சு என்ன செய்யறாரு, தொழுவ போறாரு. புடிச்சு இழுத்து படு, அவர் முடிச்சுட்டே இருக்காரு. பர்பஸ் இதுக்காக வேண்டி அவர் எப்ப முடிக்க மாட்டார், கண்ணுடைய கடமையில ஒழுங்கா செய்யறவர். இவரை திருத்துறதுக்காக என்ன செய்யறாரு, அவர் தூங்காம படுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்பாடு மறுபடியும் இழுத்து போட்டுறாரு. அப்புறம் வந்து அப்புறம் மூணாவது தடவை வந்து என்ன செய்யறாருன்னா, இரவுடைய கடைசி ஆன உடனே, அப்படி Hadhees ல வருது, இரவுல கடைசி ஆன உடனே என்ன செய்யறாருன்னு கேட்டா வந்து இவர் எழுப்புறாரு, இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து தொழுவோம், இப்ப தொழுவோமாப்பா, ஒரு மூன்றரை மணி நாலரை மணி அந்த மாதிரி, அஞ்சு மணிக்கு ஃபஜ்ர் வருதுன்னா ஒரு நாலரை மணி அந்த மாதிரி கடைசின்னு வருது. இரவுடைய கடைசி ஆன உடனே எழுப்பி இப்ப நம்ம ரெண்டு பேரும் தொழுவோம் வா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் இரவு தொழுகையை தொழுவுறாங்க. அந்த தஹஜ்ஜத்தை தொழுவுறாங்க. தொழுது முடிச்ச உடனே இவருக்கு ரொம்ப அலர்ஜி ஆயிடுச்சு அபூ தர்தாவுக்கு. இப்படி ஒரு மனுஷனை போய் நம்மளோட சேர்த்து விட்டுருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்ம நோன்பைக்கு எடுத்து நம்ம தொழுகைக்கு எடுத்து எல்லாத்தையும் பாழாக்கிட்டாரு, இதை போய் ரசூலாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி சுபுகுல போய் தொழுது முடிச்ச உடனே முதல் வேலை என்னது, இந்த ஆளு சரியில்லை, இந்த மாதிரி பண்ணிவிட்டாரு, என் நோன்பை கெடுத்து என் தொழுகையை பாழாக்கி. அப்ப என்ன சார் சல்மான் என்ன பண்றாருன்னு கேட்டா, இவளையும் கெடுத்துட்டு தொழுகையெல்லாம் அவனுக்கு அவரு கடைசி நேரத்துல தொலை வச்சு விட்டு ஒரு அறிவுரை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, இப்படி செய்யாதப்பா, நீ சும்மா அப்தீர், நோன்பு வச்சுக்க, நோன்பை விடவும் செய்யி, வக்கும் வனம், தொழவும் செய்யி, தூங்கவும் செய்யி, ஃபைன்னலி ஜசதிக்கு அலைக்க ஹக்கா, உன் உடம்புக்குன்னு செய்யற கடமை உனக்கு இருக்குப்பா. ஓ இன்னலி ஐனிக்கு அலைக்க ஹக்கா, உன் கண்களுக்கு செய்யற கடமைன்னு ஒரு கடமை உனக்கு இருக்குப்பா. ஓ இன்னலி ஜவுஜிக்கு அலைக்க ஹக்கா, உன்னுடைய மனைவிக்கு செய்யற கடமைன்னு ஒரு கடமை உனக்கு இருக்கிறது. ஓ இன்னலி ஜௌரிக்கு அலைக்க ஹக்கா, உன்னுடைய விருந்தினருக்கு செய்யற கடமைன்னு ஒரு கடமை உனக்கு இருக்கிறது. அதனால ஓ இன்னபி ஹஸ்பிக்க அந்த சூமக்குள்ள சஹரின் சலாசத் ஐயாமின், மூணு நாளைக்கு மாசத்துல ஒரு நோன்பு போய் இதெல்லாம் அவர் சொல்லி பார்க்கிறார். ஆனா என்ன பண்றாருன்னு கேட்டா அவரு கேட்கிற மாதிரி இல்லை, அதுதான் கம்ப்ளைண்ட் பண்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனோம், அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா ஒரு வரி தான் சொன்னாங்க. இப்படியே சொன்னாரு, இந்த மாதிரி உனக்கு சொன்னாரா சல்மான்? ஆமா, சதக்க சல்மான். ரசூலுல்லாஹ் சொன்ன அவ்வளவுதான். சல்மான் கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. சல்மான் பார்சி உன்னை கெடுத்தாரு எப்ப அதான் கரெக்ட், நீங்க தப்பு, அவர் கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சதக்க சல்மான், சல்மான் உண்மையை தான் சொல்லியிருக்கிறார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்ற செய்தி புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆறாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது என்ற Hadhees கள்ல பார்க்கிறோம். அப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்றோம்னு கேட்டா, இந்த சூபிசம் என்ற பெயர்ல, அல்லாஹ்வை நெருங்குறோங்கிற பெயர்ல, ஆன்மீகத்தின் உயர்ந்த நிலை என்ற பெயர்ல இப்படி ஒரு நச்சு கருத்தை விதைத்து உலகத்திலிருந்து அப்படியே அவங்களை தூரமாக்கிறது. தூரமாக்கினால் என்ன ஆகும் தெரியுமா? பிற மதத்து மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க, மாடி அதுல போய் சந்திரன் Islam ஆ, Islam னா பொண்டாட்டியும் போடுவோம் இல்ல விட சொல்லிடுவாங்க, Islam னா ஒரு பிள்ளைகள்லாம் தெருவில் நிக்கணும், அனாதை நிக்கணும் என்ற மாதிரியான ஒரு சித்திரத்தை உண்டாக்கி இஸ்லாமிய வளர்ச்சிக்கு பெரிய முட்டுக்கட்டை நல்லது செய்ய நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நல்லது கிடையாது. ரசூலுல்லாஹ் வந்து அப்படி ஒரு மார்க்கத்தை கொண்டு வரவில்லை. இயற்கையான மார்க்கம், வாழ்க்கைக்கு ஏற்ற மார்க்கம், நடைமுறைக்கு சாத்தியமான மார்க்கம். எந்த ஒரு சட்டத்தையும் பிராக்டிக்கல் லைஃபுக்கு ஒத்து வராத ஒரு சட்டத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தரவே இல்லை. அவ்வளவு அழகான மார்க்கம் தந்திருக்காங்க என்பதை விளங்கிக் கொள்ளணும். சும்மா மாட்டுக்கு முடிச்சிட்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு அம்மாவை பத்தி சொல்றாங்க. இதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு அம்மா இருக்கிறாங்க, இரவுல தூங்குறதே கிடையாது அவங்க தெரியுமா? ரசூலுல்லாஹே வந்து புகழ்ந்து சொல்றாங்க. ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ராத்திரியில தூக்கங்கிறது கிடையாது, ஒரே இபாதத் தானே அப்படின்ற உடனே அந்த அம்மாவையும் ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க. ஏய், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது பெரிய தப்பு, டேஞ்சரான விஷயம். புகாரியில ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது Hadhees ல பார்க்கிறோம். இதே மாதிரி தொழுகையில நிறைய விஷயங்கள், அதாவது ஜமாத் தொழுகையில ஒருத்தர் நீளமா தொழுகிறதுனாலே ரசூலுல்லாஹ் கண்டிச்சிருக்கிறாங்க. ஜமாத் தொழுகை ஒருத்தர் பெருசா தொழுகிறாரு, இருக்கிற மக்கள் நோயாளி, பலவீனமானவர், பெண்கள், சிறுவர்கள், தேவை உடையவர்கள் இருப்பாங்க. இவர் வாட்டுக்கு ஒன்றரை மணி நேரம் நீட்டினாருன்னா மக்கள் சடைஞ்சு போயிருவாங்க இல்லையா? இது கம்ப்ளைண்ட் வந்தோம்னு என்ன செய்யறாங்க, இன்ன மின்கும் முனஃபிரீன், வெறுப்பு ஏத்தக்கூடியவர்கள் உள்ள இருக்கிறீங்க. தீன்ல வந்து ஆர்வத்தை ஊட்டணும். நீங்க சொல்றதை பார்த்து இப்படியா இதான் மார்க்கம், அல்லா போலீஸ் வந்து ஓடுறான் இல்லைங்க, புள்ள பிடிக்க வர்றாண்டு.